हिमगिरितनये हेमलते हिमगिरितनये हेमलते अम्ब हिमगिरितनये हेमलते अम्ब हिमगिरितनये हेमलते अम्ब ईश्वरि श्रीललिते मामव हिमगिरितनये हेमलते अम्ब ईश्वरि श्रीललिते मामव हिमगिरितनये हेमलते रमावाणि संसेविते सकले रमावाणि संसेविते सकले रमावाणि संसेविते सकले राजराजेश्वरि राम सहोदरि राजराजेश्वरि राम सहोदरि। सा स नि स नि प प प म प म ग ग म ग म प नि प म ग म प नि स स ग ग स नि स स नि प नि नि प म प प म म ग प म नि प स नि प स नि नि स नि स ग प नि स म प नि ग म प प नि प स नि प म प नि स ग म म ग ग स स नि नि प प नि नि म म प प ग म प स ग म प नि स नि प ग म प नि। हिमगिरितनये हेमलते अम्ब ईश्वरि श्रीललिते मामव हिमगिरितनये हेमलते पाशाङ्कुशेक्षु दण्डकरे अम्ब पाशाङ्कुशेक्षु दण्डकरे परात्परे निजभक्तपरे आशम्बर हरिकेशविलासे आशम्बर हरिकेशविलासे आशम्बर हरिकेशविलासे आनन्दरूपे।
முத்தம் தாட முத்து சுட்டி அசைய முகம் வேர்க்க முடி சுழல சிதையான குட்டி போல் என் செல்வமே ஓடி.
பார்க்குறேன் பார்க்குறான்னு.
வாடா. சித்தையான குட்டி போல் என் செல்வமே ஓடி வாடா. வாடா கண்ணா வாடா ஓடி வாடா முத்தம் தாடா. வரமாட்டேன் என்று நீ கட்ட கயிறில்லையே, கட்ட கயிறில்லையே, உன்னை அடிக்க மனமல்லே. கட்டின உரலோடு என் செல்வமே ஓடி வாடா. கட்டின உரலோடு என் செல்வமே ஓடி வாடா. வாடா கண்ணா வாடா ஓடி வாடா முத்தம் தாடா. நிகில ஜெகநாதன் மார்பில் உரை திரு அம்பணீரங்கா எனில் புகழேது. தாயிரங்கா வீணில், தாயிரங்கா வீணில் சேயுயிர் வாழுமோ. தாயிரங்கா வீணில் சேயுயிர் வாழுமோ. சகல உயிர்களுக்கும் நீ தாயல்லவோ. சகல உயிர்களுக்கும் நீ தாயல்லவோ. அம்பணீரங்கா எனில் புகழேது. பாற்கடலில் உதித்த திருமெனியே சோ பாக்யலட்சுமி கடைக்கணியே. பாற்கடலில் உதித்த திருமெனியே சோ பாக்யலட்சுமி கடைக்கணியே. நாற்கவியும் பொழியும், நாற்கவியும் பொழியும் புலவோர்க்கும் ஞானியர்க்கும் உயர்வானவர்க்கும். நாற்கவியும் பொழியும் புலவோர்க்கும் ஞானியர்க்கும் உயர் வானவர்க்கும் அம்பணி இறங்காயனில் புகழேது. நிகில ஜெகநாதன் மார்பில் உரை திரு அம்பணி இறங்கா எனில் புகழேது.
ஆஹா.
Sriman Narayana Sriman Narayana Sriman Narayana ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயணனே ஸ்ரீபாதமே சரணம் ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயணனே ஸ்ரீபாதமே சரணோ சரணோ. கமலாச ஸ்ரீமுக கமல கமலஹித கமலப்பிரிய கமலேக்ஷணா கமலாச ஸ்ரீமுக கமல கமலஹித கமலப்பிரிய கமலேக்ஷணா கமலாசனஹித கருடகமன ஸ்ரீ கமலநாபனே பதகமல மே சரணம் கமலாசனஹித கருடகமன ஸ்ரீ கமலநாபனே பதகமல மே சரணம் ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமன் நாராயணனே ஸ்ரீபாதமே சரணோ. பரமயோகி ஜன பாகதேய ஸ்ரீ பரமபுருஷ பராத்பர பரமயோகி ஜன பாகதேய ஸ்ரீ பரமபுருஷ பராத்பர பரமாத்மா பரமானுரூப ஸ்ரீ திருவேங்கடகிரி தேவா பரமாத்மா பரமானுரூப ஸ்ரீ திருவேங்கடகிரி தேவ சரணோ ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமன் நாராயணனே ஸ்ரீபாதமே சரணோ சரணோ.
தோட்டம் துறந்தல்லோ மாரிக்கு 90 லட்சம் பூவெடுத்து வாடி துறந்தல்லோ ஆயிரம் கண்ணாளுக்கு வாடாமலர் எடுத்து கையாலே பூவெடுத்தா காம்பழுகி போகும் முன்ன விரலாலே பூவெடுத்தா வெம்பிடும் என்று சொல்லி தங்கத்துரட்டி கொண்டு மாரிக்கு தாங்கி மலர் எடுத்தா வெள்ளி தூரட்டி கொண்டு விதமலர்கள் தான் எடுத்தா எட்டாத பூமலரை ஏணி வச்சு பூவெடுத்தா பத்தாத பூமலரை பரன் வச்சு பூவெடுத்தா இட்டு செய்தவர்க்கு யமகாளி துணை செய்வாள் மக்களை பெற்றவர்கள் மாறி கதை தான் அறிவார் அறிந்தோர் அறிவார்கள் அம்மன் திருக்கதையை தெரிந்தோர்க்கு தெரியும் அம்மா ஆயிரம் கண்ணால் தேவி திருக்கதை தெரியும் அம்மா. பிறந்த மலையாளம் அவ போய் வளர்ந்த மலையபுரம் இருந்தால் இருக்கங்குடி இனி இருந்தால் ஆடபுரம் சமைந்தாள் சமயபுரம் மாறி சாதித்தாள் கண்ணபுரம். கண்ணபுரத்து காக்கும் பிரதானி உடுக்கு பிறந்ததம்மா மாரிக்கு உடுக்கு பிறந்ததம்மா. உத்ராட்ச பூமியிலே பம்பை பிறந்ததம்மா பளிங்குமா மண்டபத்தில் வேம்பு பிறந்ததம்மா அயோத்திய மாநகர் தன்னில் சிலம்பு பிறந்ததம்மா பிச்சாண்டி மேடையிலே சாட்டை பிறந்ததம்மா சதுரகிரி பூமியிலே சாட்டை சல சலக்க சதுரமணி ஓசையிட கச்சை கல கலக்க கருங்கச்சை குஞ்சமிட 18 தாளம் வர பத்தினியாம் சித்துடுக்கை 21 தாளம் வர யமகாதை சித்துடுக்கை சித்துடுக்கை கைபிடித்து சிவபூஷணில் தவளாம் மாரி சிவபூஷணில் தவளாம் மாரி சிவபூஷணில் தவளாம்.
வடவரையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி, வடவரையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி, கடல் வண்ணன் பண்டொரு நாள் கடல் வயிறு கலக்கினையே, கடல் வண்ணன் பண்டொரு நாள் கடல் வயிறு கலக்கினையே, கலக்கிய கைய சோதையார் கடை கயிற்றால் கட்டும் கை மலர் கமல முந்தியாள் மாயமோ மருகை தே மலர் கமல முந்தியாள் மாயமோ மருகை தே. அருள் பொருள் இவனென்று அமரர் கணம் தொழுதேற்ற, அருள் பொருள் இவனென்று அமரர் கணம் தொழுதேற்ற, ஒரு பசி ஒன்றின்றிய உலகனைய உண்டனைய உண்டவாய் கலவினாய் உரிவனை உண்டவா உண்டவாய் கலவினாய் உரிவனை உண்டவா வண்டுழ மாலையாய் மாயமோ மருகைத்து திரண்ட மலர் தொழுதேத்தும் திருமாலின் செங்கமல, திரண்ட மலர் தொழுதேத்தும் திருமாலின் செங்கமல, இரண்டடியார் மூவுலகம் இருள் தீர நடந்தனையே நடந்தடி பஞ்சவர்க்கு தூதாக நடந்தடி நடந்தடி பஞ்சவர்க்கு தூதாக நடந்தடி மடங்களாய் மாறட்டாய் மாயமோ மருகை தே மடங்களாய் மாறட்டாய் மாயமோ மருகைத்தே. மூவுலகம் ஈரடியால் முறை நிரம்ப வகை முடிய தாவிய சேவடி சேர்ப்ப தம்பியொடு தான் போந்து. மூவுலகம் ஈரடியால் முறை நிரம்ப வகை முடிய தாவிய சேவடி சேர்ப்ப தம்பியொடு தான் போந்து. சோதரர்கள் போர் மடிய தொல்லிலங்கை கட்டொழிய சேவகன் சீர்கேளாத செவி என்ன செவிய திருமால் சீர்கேளாத செவி என்ன செவிய சேவகன் சீர்கேளாத செவி என்ன செவிய திருமால் சீர்கேளாத செவி என்ன செவிய பெரியவனை மாயவனை பேருலகமெல்லாம் விரிகமல முந்தியோடை விண்ணவனை கண்ணு பெரியவனை மாயவனை பேருலகமெல்லாம் விரிகமல முந்தியோடை விண்ணவனை கண்ணும் திருவடியும் கையும் கனிவாயும் செய்ய கரியவனை காணாத கண்ணென்ன கண்ணே கண்ணிமைத்து காண்பார்தம் கண்ணென்ன கண்ணே கரியவனை காணாத கண்ணென்ன கண்ணே மடந்தாழம் நெஞ்சத்து கஞ்சனார் வஞ்சம் நடந்தானை நூற்றுவர்வார் நாற்றிசையும் போற்ற தொடர் தாரணம் முழங்க பஞ்சவர்க்கு தூது தொடர் தாரணம் முழங்க பஞ்சவர்க்கு தூது நடந்தானை ஏற்றாத நாவென்ன நாவே நாராயணாயன்னா நாவென்ன அம்பிகையே சங்கரியே அமுதவல்லி ஆயி மகமாயி மதுரகாளியம்மா நம்பினோர்க்கு உதவுகின்ற நாகேஸ்வரி நான் வணங்கும் தேவியடி காளீஸ்வரி. ஐம்புலனை கடந்தவளே லோகேஸ்வரி ஐந்தொழிலை புரிபவளே மாகேஸ்வரி எம்பிரானை பகிர்ந்தவளே ராஜேஸ்வரி என் மீது கண் பதித்து என்னை ஆதரி அம்மா. வெள்ளை கலையுடுத்தி வினையகற்றும் தாயே வெண்தாமரை மலரில் வீற்றிருப்பாய் நீயே. வெள்ளை கலையுடுத்தி வினையகற்றும் தாயே வெண்தாமரை மலரில் வீற்றிருப்பாய் நீயே. அன்னை சரஸ்வதியே அடியே நாவில் உறைந்து அன்னை சரஸ்வதியே அடியே நாவில் உறைந்து பண்ணோடு இசை பாடி பணிந்திட அருள்வாயே. பண்ணோடு இசை பாடி பணிந்திட அருள்வாயே. வெள்ளை கலையுடுத்தே வினையகற்றும் தாயே வெண்தாமரை மலரில் வீற்றிருப்பாய் நீயே. ஞானகுருவே அயனாவில் உரைப்பவளே ஞானகுருவே அயனாவில் உரைப்பவளே கானம் செய்வாளேந்தும் கலைவாணியே. ஞானகுருவே அயனாவில் உரைப்பவளே கானம் செய்வாளேந்தும் கலைவாணியே. ஞாலம் புகழும் உயர் ஞானமும் கல்வியும் நீ ஞாலம் புகழும் உயர் ஞானமும் கல்வியும் நீ கானமும் நல்வாழ்வும் தந்தருள் புரிவாயே. கானமும் நல்வாழ்வும் தந்தருள் புரிவாயே. வெள்ளை கலையுடுத்தே வினையகற்றும் தாயே வெண்தாமரை மலரில் வேற்றிருப்பாய் நீயே.
கூவி அழைத்தால் குரல் கொடுப்பான். கூவி அழைத்தால் குரல் கொடுப்பான். கூவி அழைத்தால் குரல் கொடுப்பான். பரம் குன்றம் ஏறி நின்று குமராவென்று கூவி அழைத்தால் குரல் கொடுப்பான். பரம் குன்றம் ஏறி நின்று குமராவென்று கூவி அழைத்தால் குரல் கொடுப்பான். பூவிதழ் மலர்ந்தருள் புன்னகை புரிவான். பூவிதழ் மலர்ந்தருள் புன்னகை புரிவான். பூவிதழ் மலர்ந்தருள் புன்னகை புரிவான். புண்ணியம் செய்தோர்க்கு கண் எதிரில் தெரிவான். புண்ணியம் செய்தோர்க்கு கண் எதிரில் தெரிவான். புண்ணியம் செய்தோர்க்கு கண் எதிரில் தெரிவான். கூவி அழைத்தால் குரல் கொடுப்பான். பரம் குன்றம் ஏறி நின்று குமராவென்று கூவி அழைத்தால் குரல் கொடுப்பான். தேவியர் இருவர் மேவிய குகனை, தேவியர் இருவர் மேவிய குகனை, திங்களை அணிந்த சங்கரன் மகனை. தேவியர் இருவர் மேவிய குகனை, திங்களை அணிந்த சங்கரன் மகனே. பாவலர் யாவரும் பாடிய வேந்தனே, பாவலர் யாவரும் பாடிய வேந்தனே, பொன்மையில் ஏறிடும் சண்முகநாதனை, பொன்மையில் ஏறிடும் சண்முகநாதனை கூவி அழைத்தால் குரல் கொடுப்பான். பரம் குன்றம் ஏறி நின்று குமராவென்று கூவி அழைத்தால் குரல் கொடுப்பான். முருகா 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 என்று நாம் பாடிடுவோம். முருகா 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 என்று நாம் பாடிடுவோம். சுருக்கமாக.